வணக்கம் நண்பர்களே. நமக்கு உள்ளே இருக்கிற மிருகத்தை வெளியே அனுப்பிட்டா நம்முடைய வாழ்க்கை மிக அன்பாகவும் அமைதியாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். ஆ எப்படி உள்ளே இருக்கிற மிருகம், எங்கே இருக்கிற மிருகம்னு கேட்குறீங்களா? வாங்க, இந்த குட்டி கதை மூலமாக நான் சொல்கிறேன். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, தாத்தா, பாட்டி இவங்க எல்லாம் ஒரு பெரிய குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் வீடு சின்ன வீடு தான். அந்த சின்ன வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவு, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை சச்சரவு, வீடே ஒரு போர்க்களமாக இருக்குது, அமைதி இன்மையாக இருக்குது. அந்த குடும்பத் தலைவர் அப்பா என்ன பண்ணுறாரு, இதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு முனிவரை, ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்குறாரு. ஐயா, இந்த மாதிரி எங்கள் குடும்பம் வந்து ஒரு ஞானி, சாமியார்ன்றது ஒரு ஞானிக்கிட்ட போய் கேட்குறாரு. ஐயா, இந்த மாதிரி என் குடும்பமே ரொம்ப போர்க்களமாக இருக்குது, இதை எப்படி நான் சமாளிக்கிறதுனே தெரியல, நான் எங்கேயாவது நானும் உங்களை மாதிரி ஞானியாக வந்துடுமா, ஒரு மாதிரி இது சன்னியாசம் போயிடலாமா அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ அந்த ஞானி சொல்கிறாரு, சரி அப்படியா அவன் பிரச்சனை, சரி நீ வளர்ப்பு பிராணிகள்லாம் என்னென்ன வச்சிட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, ஒரு இருபது ஆடு வச்சிட்ருக்கேன், அஞ்சு மாடு வச்சுருக்கேன், கோழி, பூனைகள், நாய்கள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாரு. சரி, இப்போது நான் சொல்கிறது எது வந்தாலும் நீ செய்வியா? நிச்சயமாக செய்கிறேன் ஐயா, என் குடும்பம் அமைதியாக இருக்கணும், நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்போ அந்த ஞானி சொல்கிறாரு, உன் வீட்டுக்குள்ளே, அதாவது நீ வளர்க்குற எல்லா விலங்குகளையும் உன் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்க அப்படின்னாரு. இவருக்கு ஒரே ஷாக்காக இருக்குது, எதுவும் பேச முடியல. சரி, அவர் சொல்கிற ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு குழப்பத்தோடு தான் வீட்டுக்கு போனார். எல்லா விலங்குகளையும் கூட்டி வீட்டுக்குள்ளே வச்சுட்டாரு. இருபது ஆடு, மாடு, கோழி, நாய் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்குது. அடுத்த ஒரு வாரம் வந்து கழிச்சு என்னை பாருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரா. இப்போ வீடு பாருங்கள், முன்ன இருந்ததை விட இப்போ இன்னும் பயங்கரமாக இருக்குது. இதை கத்த, எல்லா விலங்குகளும் கத்த, அங்கங்கே சாணம் போட, அதை இப்போ இது இன்னும் அதிக அளவு சண்டை பிரச்சனை இருக்கிறது. ஒரே அறை தான். அந்த ஒரு அறையில் இவ்வளோ பேர் இருக்கும்போது ரொம்ப போர்க்களமாக தாங்க முடியல. அவன் போகிறான் குரு கிட்ட, ஞானிக்கிட்ட, ஐயா ஒரு வாரம் நான் படாத பாடுபட்டுட்டேன், என்னால் ஒன்றுமே முடியல ஐயா, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா, சரி இப்போ நீ போயிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா விலங்குகளையும் வெளியே அனுப்பிடுன்னு சொல்றாரு. சரி, இவன் வீட்டுக்குள்ளே வந்தான். என்ன ஐயா இப்படி சொல்கிறாரு தெரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டான். எல்லா விலங்குகளையும் வெளியே அனுப்பிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடே அமைதியாக இருக்குது, நிசப்தமாக இருக்குது. எல்லார் மனத்துலேயும் அப்பாடா ஒரு பெருமூச்சு இருக்குது. என்ன, நம்ம வீ நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த இரைச்சல் சத்தம், ஒரு அமைதி இல்லாத அந்த குணம், போராட்ட குணம், இதெல்லாம் வந்து இப்போ இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அறையும் வெற்றிடமாக இருக்குது. அதுபோல் நம்முடைய மனதும் வெற்றிடமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நாம் எப்போவுமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். மீண்டும் ஞானியை போய் பார்க்குறான். மிக்க நன்றி, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலை வந்து வணங்குறான். அதுபோல் நீங்களும் நம்முடைய மனதுக்குள்ளே இருக்கிற அனைத்து கெட்ட எண்ணங்களையும் விலங்குகளையும் வெளியே அனுப்பிட்டா நாமளும் சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.